Hi everyone, good morning. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராஸ் ஜாயின் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் நாலு ஜாயின்ஸையும் பார்த்துட்டீங்க. Inner join, left join, right join, full outer join. ஃபைனலாக இருக்குது கிராஸ் ஜாயின். ஸோ கிராஸ் ஜாயின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்டிசியன் ஜாயின்ஸ்னு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. இதோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்டிங்க்கு மட்டும் இதை யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஜஸ்ட் ஒரு தேர்ட்டின் ரெக்கார்ட்ஸ் ஒரு ஃபோர் ரெக்கார்ட்ஸ் தான். இதை மல்டிப்ளை பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வரும்? ஒரு ஃபிஃப்டி டூ சம்திங் வரும். சரிங்களா? ஆனால் ஒரு பெரிய டேபிள் ஒரு மில்லியன் ரெக்கார்ட்ஸோ பில்லியன்ஸ் ரெக்கார்ட்ஸோ இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் இந்த கிராஸ் ஜாயின் போட்டு பார்த்தீங்கன்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, எவ்வளோ டைம் கன்சியூம் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி இதை பார்ப்பாங்க. மோஸ்ட்லி இதை யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த பர்ஃபார்மன்ஸை செக் பண்ணும்போது மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போது நம்ம முன்னாடி மாதிரி செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் எம்ப்ளாயின்னு கொடுத்துக்கிறோம். சரிங்களா? இதுக்கு வந்து ஜாயின்ஸ் எதுவுமே தேவையில்லை. அதாவது கிராஸ் ஜாயின் வேணும், பட் அலியாஸ் நேம் தேவையில்லை. டிபார்ட்மெண்ட்ஸ். ஸோ இப்போ இவ்வளோ தான். இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த ஆன் ஆன் கீவேர்டை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்னென்ன கீ காலம்ங்கிறத மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்போது இந்த கார்டீசியன் ஜாயின், அதாவது இதை ரன் பண்ணீங்க அப்படின்னா what why you don't have any data sir? Okay, A டாட்னு கொடுத்து இல்லை பி டாட்னு கொடுக்கணுமா? இல்லையே, நார்மலாக இப்படி ஒர்க் ஆகுமே. A D, okay, let's check. என்னாச்சு? Okay, sorry, employees. Okay, so இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் பார்த்தீங்களா, ரைட் பிலோ கார்னரில் ஃபிஃப்டி டூ வந்திருக்கா? ஸோ இப்போ நீங்கள் கிராஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் வந்திருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த அலி அலீஸ் அப்படிங்கிறத வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஃபோர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அசைன் பண்ணும். எக்ஸிக்யூட்டிவ், சேல்ஸு, ஹெச்ஆர், என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ, ஐடி, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதை அசைன் பண்ணிட்டு தான் அடுத்ததுக்கு போகும். ஸோ இங்கே என்ன பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணு ரெக்கார்டும் ஃபஸ்ட் என்ன பண்ணுது, எக்ஸிக்யூட்டிவ்க்கு அசைன் பண்ணுது, எக்ஸிக்யூட்டிவ்க்கு அசைன் பண்ணுது. அடுத்து இந்த பதிமூணு ரெக்கார்ட்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா சேல்ஸுக்கு அசைன் பண்ணுது. அடுத்து இந்த பதிமூணு ரெக்கார்டு என்ன பண்ணுது, ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு அசைன் பண்ணுது. அதுக்கடுத்து ரிமைனிங் உள்ள வேல்யூஸ் எல்லாமே மறுபடியும் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அசைன் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி இது உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இதை மோஸ்ட்லி ப்ராக் அதாவது ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துறாதீங்க. பெரிய டேட்டாபேஸாக இருந்துச்சு அப்படின்னா. சின்ன டேட்டாபேஸ் உங்கள் பர்சனல் யூஸ்னால் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரிங்களா? Okay, we will meet in another video guys. Thank you, thank you all, bye.